ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநராக சஞ்சய் மல்ஹோத்ரா நியமிக்கப்பட்டுள்ளார். இந்திய ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநராக மத்திய வருவாய்த்துறை செயலராக உள்ள சஞ்சய் மல்ஹோத்ரா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சக்தி காந்ததாஸ் கடந்த 2018ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி நாட்டின் 25வது ரிசர்வ் வங்கி ஆளுநராக பதவியேற்றார். அவரது 3 ஆண்டு கால பதவி நிறைவடைந்த போது மத்திய அரசு அவருக்கு கூடுதலாக பணிக்காலத்தை நீட்டித்திருந்தது. இந்த சூழலில் ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக இருக்கும் சக்தி காந்ததாஸின் பதவிக்காலம் நாளையுடன் நிறைவடைகிறது. இந்நிலையில் வருவாய்த்துறை செயலாளரான சஞ்சய் மல்ஹோத்ரா ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநராக நியமிக்கப்பட உள்ளார். சஞ்சய் மல்ஹோத்ரா அவர் நாளை மறுநாள் ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக பதவியேற்க உள்ளார். அடுத்த 3 ஆண்டுகள் அவர் ஆர்பிஐயின் ஆளுநராக செயல்படுவார். யார் இந்த சஞ்சய் மல்ஹோத்ரா? சஞ்சய் மல்ஹோத்ரா ராஜஸ்தான் கேடரில் 1990 பேட்ச் ஐஏஎஸ் அதிகாரி ஆவார். அவர் ஆர்இசி லிமிடெட் நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநராக இருந்தவர். முன்னதாக அவர் எரிசக்தி அமைச்சகத்தின் கூடுதல் செயலாளராகவும் பணியாற்றியுள்ளார். சஞ்சய் மல்ஹோத்ரா ஐஐடி கான்பூரில் பொறியியல் பட்டம் பெற்றவர். பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்தின் முதுகலை படிப்பை முடித்துள்ளார். கடந்த 30 ஆண்டுகளாக மின்சாரம், நிதி, வரி விதிப்பு, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சுரங்கம் போன்ற துறைகளில் அவர் பணியாற்றியுள்ளார்.